வணக்கம் நேயர்களே. அணிலாண்டி விஜயோட கட்சி வந்து ஒரு கேவலமான ஒரு அரசியலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ லாக்அப் டெத்தான அந்த படுகொலை செய்யப்பட்ட அந்த அஜித்குமாரோட வீட்டில் நடந்த நிகழ்வை வச்சு அவரோட பிணத்தின் மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேவலமான அரசியலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. என்னென்னா, கொலை செய்யப்பட்ட அஜித் குமார் வீட்டுக்கு கட்சி தலைவர்கள் எல்லாரும் போய் ஆறுதல் சொல்லிக்கிட்டு வராங்க. அந்த வகையில் tvk vijay வந்து போய் ஆறுதல் சொல்லியிருக்காரு. இதை அந்த கட்சியை சேர்ந்த ஒரு தற்குறி அணில் வந்து போஸ்டர் அடித்து ஒட்டியிருக்கான். அந்த போஸ்டரை பாருங்கள், அதில் என்ன போட்டிருக்கான் பாருங்கள். இந்த அம்மா பக்கத்தில் விஜய் நிற்கிற மாதிரி அந்த போட்டோவை போட்டு, மக்களில் ஒருவர் மக்களுக்கான தலைவர். இந்த போஸ்டர் அடித்தவன் தென்காசி மேற்கு மாவட்ட கழக செயலாளராம். அதில் வெக்கம் இல்லாமல் அவன் போட்டோவையும் போட்டு விளம்பரம் பண்ணியிருக்கான். ஏண்டா தற்குறி அணில், ஒரு உயிரை படுகொலை செஞ்சு கொன்று இருக்காங்க, அதை இந்த மாதிரி கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் போஸ்டர் அடித்து உன் தலைவனை விளம்பரம் பண்ணுறிய, உனக்கெல்லாம் வெக்கம் மானம் சூடு சொரணே கிடையாதா? இப்போ விஜய்க்கு ஒரு கேள்வி. தலைவர் அணிலாண்டி விஜய் அவர்களே, கேவலமான மனசாட்சி இல்லாத இந்த ஒரு செயலை உங்கள் கட்சியை சேர்ந்த ஒரு நிர்வாகி செஞ்சுருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? இல்லை தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருக்கீங்களா? இது வரைக்கும் அந்த நிர்வாகி மேலே ஏதாவது நடவடிக்கை எடுத்தீங்களா? அந்த நிர்வாகிக்கு தான் அறிவு இல்லைன்னா உங்களுக்கு அறிவு எங்கே போச்சு? நேயர்களே பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி எச்சத்தனமான ஆட்கள் தான் 2026 ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தெரியுறாங்க.